சிறிது நாட்களுக்குப் பிறகு போஜராசன் சிங்காதனம் ஏற வேண்டுமென்று பதுமை அருகிலே வந்து சிங்காதனம் ஏறுகிற தருவாயிலே இரண்டாம் பதுமை, வாராய் போஜராஜாவே, இந்த சிம்மாசனம் ஏறுவதற்கு உமக்கு பிராப்தியம் இல்லை. அது எப்படி என்றால், விக்கிரம ராசாவைப் போல தான தர்ம பர உபகாரம் பண்ண உன்னால் சௌரியம் உண்டாயிருந்தால் இந்த சிம்மாசனம் ஏறலாம், இல்லாவிட்டில் ஏற தேவையில்லை என்று இரண்டாம் பதுமை சொல்ல, அதற்கு போஜராஜன் அதெப்படி என்று கேட்க, அதுக்கு பதுமை கதை சொல்ல ஆரம்பித்தது. விக்ரமாதித்த ராசா ராஜ்யபாரம் பண்ணுகிற காலங்களில் மதுராபுரி என்றொரு பட்டணம் உண்டு. அந்த பட்டணத்திலே பிரசன்னகுமாரன் என்ற ஒரு ராசா. அவனுக்கு ஒரு குமரத்தியுண்டு. அவள் பெயர் சித்திரலோசனி. அவளுக்கு பன்னிரண்டு வருடம் கன்னி கழியாதிருந்தபடியினாலே உப்பரிகை கட்டி வைத்து அதிலே அந்த பெண்ணை வைத்தான். இந்த உப்பரிகையின் பேரில் விளையாடிக் கொண்டிருக்கிற போது அந்த தேசத்திலே கௌசிகன் என்ற ஒரு பிராமணன் அவளைக் கண்டு மோகித்து அந்த பெண்ணை எந்த வகையிலேனும் விவாகம் பண்ணுவோம் என்று விசுவகர்மனுக்கு வந்து தினம் பஞ்சாங்கம் சொல்லிக்கொண்டு வருகிற நாளிலே ஒரு நாள் ஆசாரி பிராமணனை பார்த்து, ஐயா, நீர் எது கொடுத்தாலும் வாங்குகிறதில்லை என்று சும்மா போகிறீரே, என்னால் ஆக வேண்டிய காரியம் என்னவென்று கேட்டான். அதற்கு பிராமணன், எனக்கு உன்னாலே ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கிறபடியினாலேயே நான் எதுவும் வாங்காமலே இருக்கிறேன். எனக்கு இரும்பினாலே ஒரு கருடனும் ஒரு சங்கு சக்கரமும் பண்ணி கொடுக்க வேண்டும் என்று சொன்னான். அப்படியே ஆசாரி பண்ணி கொடுத்தான். பிராமணன் அதை வாங்கி கொண்டு தன் வீட்டிற்கு போய் அதை உருவேற்றினான். அது உயிராயிற்று. அந்த கருடன் மேலேறிக்கொண்டு சங்கு சக்கரமும் பிடித்து கொண்டு வாயு மார்க்கத்தினாலேயே கிளம்பினான். அந்த பெண்ணிடம் சென்று, நான் பள்ளி கொண்டிருக்கும் போது உன்னுடைய செய்தி எனக்கு தெரியப்பட்டது. அதனாலேயே இங்கே வந்து உன்னை கண்டேன். என் பெயர் மகாவிஷ்ணு. நீயும் மகாலட்சுமி வடிவமாயிருக்கிறாய். அதனாலேயே உன்னை விவாகம் பண்ணி கொள்ள வேண்டும் என்று வந்தேன் என்று சொன்னான். அப்போது ராசகுமாரத்தி சந்தோஷப்பட்டு அவள் போய் தன்னுடைய தாயாருக்கும் தகப்பனாருக்கும் சொன்னாள். அவர்கள் வெகு சந்தோஷப்பட்டு இவரை வந்து பார்த்து மகாவிஷ்ணுவேவென்று இவரே வந்து கேட்டால் கொடுக்கிறதில்லை என்று சொல்லுகிறோமா என்று தாயும் தகப்பனும் சம்மதித்து அப்படியே கௌசிகன் என்ற பிராமணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார்கள். அவர்கள் இரண்டு பேரும் ஏகபோகமாயிருந்தார்கள். அப்படி இருக்கிற நாளிலே அந்த பெண்ணுடைய தகப்பன் பிரசன்னன் என்கிற ராசா மகாவிஷ்ணுவே மருமகன் ஆனதினாலே நமக்கு யாரும் எதிரி இல்லை என்று சுற்றிலும் இருக்கிற ராசாக்கள் எல்லாரையும் சண்டை பண்ணி சீமையெல்லாம் கட்டிக்கொண்டு ராஜ்யபாரம் பண்ணிக்கொண்டு இருக்கிற நாளிலேயே ராஜ்யத்திலேயே இருக்கிற ராசாக்கள் எல்லாரையும் நோக்கி, பிரசன்ன ராசாவின் பேரிலே பாளையமெடுத்துக்கொண்டு வந்து கோட்டையைச் சுற்றி இறங்கிச் சண்டை செய்தனர். பிரசன்ன ராசா கோட்டைக்குள்ளே வந்து புகுந்து கோட்டை நாலு வாசலும் மூடிக்கொண்டிருந்தபோது ராசா தன் குமாரத்தியை அழைத்து, உன்னுடைய பர்த்தாவாகிய மகாவிஷ்ணு இருக்கையிலே நம்முடைய கோட்டையிலேயே பாளையப்பட்டு ராசாக்களெல்லாம் வந்து கோட்டையைச் சுற்றியிருக்கிற முற்றுகை போட்டிருக்கிறார்களே, இப்போது உன் புருஷன் மகாவிஷ்ணு இருந்தும் நமக்கு இப்படி வந்ததென்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறபோது அந்தப் பெண் அந்தச் சேதியைத் தன்னுடைய பர்த்தாவிடம் சொல்லி அழுதாள். அப்போது கௌசிகனென்ற பிராமணன் அதைக் கேட்டு கருட வாகனத்தின் மேலேறி சங்கு சக்கரம் கையிலே பிடித்துக்கொண்டு ஆகாசத்திலே கிளம்பி பாளையத்துக்கு மேல் நின்று, நாம் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறோம். நம் பிரசன்ன ராசா மகளைக் கல்யாணம் பண்ணியிருக்கிறார். அந்த ராசாவுடனே நீங்கள் சண்டை பண்ணினால் நாம் பார்த்திருக்கப் போவதில்லை. நீங்கள் மரியாதையுடனே போவீர்களோ? இல்லாது போனால் உங்கள் பேரில் சக்கரத்தை விட்டால் எல்லாரையும் சம்ஹாரமாகிவிடும். நீங்கள் சும்மா உங்கள் தேசமே போய்ச் சேருங்கள். போகாமல் இருந்தால் நாளைக்கு வந்து உங்களை சம்ஹாரம் பண்ணி விடுவேன் என்று சொல்லி கௌசிகன் என்கிற பிராமணன் அரண்மனைக்குப் போனான். அப்படியும் அவர்கள் போகாமல் கோட்டையின் பேரில் வெகுவாய் சண்டி பண்ணினார்கள். அப்போது திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருந்த மகாவிஷ்ணு அறிந்து எழுந்தருளிப் பார்த்து, கௌசிகன் என்கிற பிராமணன் முறிந்து போனால் மகாவிஷ்ணு முறிந்து போனாரென்று லோகத்துக்கு அபகீர்த்தியாகப் போகிறதென்று மகாவிஷ்ணு கருட வாகனத்தில் ஏறிக்கொண்டு இந்த தனக்கு தாயார் திரவியங்கள் கொடுக்கிற கலசத்தை வாங்கி வாவென்றார். தனக்கு யானை குதிரை கொடுக்கிற கலசத்தின் பேரில் விருப்பம். இவர்கள் பேச்சைக் கேட்டுக்கொண்டு வந்து விக்ரமாதித்த ராசாவுடனே இவர்கள் சொன்ன சேதியெல்லாம் சொன்னார். அந்த ராசா கேட்டு அந்த நாலு கலசத்தையும் அவன் கையிலே கொடுத்தார். அப்படி நீயும் தியாகம் கொடுக்க வல்லவனானால் இந்த சிம்மாசனம் ஏறலாம் என்று இரண்டாம் பதுமை சொல்ல, பேசாமல் வெட்கித் தலைகுனிந்தான் போஜராஜன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.